உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த காலை வணக்கம். 2025 2ஆம் மாதம் 4ஆம் திகதி இன்று. இலங்கை வாழ் மக்களுக்கு தெரியும் இன்றைய என்ன நாள் என்று சொல்லி. இதை நான் இன்னொரு காணொளியாக நான் சிங்கள மொழியிலும் போடுவேன். யாரும் கமெண்ட் எழுதாதீர்கள், இதை போய் சிங்களவர்களுக்கு சொல்லு என்று சொல்லி எழுதாதீர்கள். இதை சிங்கள மொழியிலும் நான் போடுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். சுதந்திர தின வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லலாமா சொல்லலாமா எனக்கு தெரியாம கிடக்கு. என்றாலும் நான் அந்த நாட்டில் பிறந்தபடியாக எல்லாருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோக்குள்ளே போக விரும்புகிறேன். அதாவது இந்த மனிதன் ஒரு வீடியோ ஒன்று வெளிவிட்டார், அருமையான பதிவு ஒன்று இன்றைக்கு போய் பார்த்தேன். அவற்றை பதிவை கேட்ட உடனே எனக்கு உடனே நானும் என்ற கருத்துக்களை வைக்க விரும்புகிறேன். அதாவது இந்த கருத்துக்களை நீங்கள் கேட்டு பிரிவினவாதம் என்று நினைக்கப்படாது. இது வந்து பிரிவினவாதம் அல்ல, நியாயவாதம். அதாவது நியாயத்தை முன்னுக்கு வைக்கிறது தான் இந்த வீடியோட நோக்கம். ஒரு நாள் நாங்கள் பிரிய வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். ஸோ அந்த பிரிவினவாதத்துக்கு நான் வரையில்லை. அதான் சொன்னேன், இவருக்கு நான் ஏற்கனவே வைத்த கருத்துக்கு நான் பதிலளினேன். இதை நீங்கள் சொன்னீங்களே, நீங்கள் சொல்லிக்கல வந்து ஓகே, ஓரளவுக்கு சிங்கள மக்களும் சரி இல்லாட்டி தமிழ் மக்களும் ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் அது ஒரு தமிழன் சொல்லிக்க அது பயங்கரவாதி, அது உடனே பெரிய ஒரு பயங்கரவாதி காய்ச்சிட்டான் என்று அங்கே பிரிவினவாதமாக கொண்டு போகிறார்கள் ஒரு சில சிங்கள மக்களும் ஒரு சில அரசியல் கட்சிகள். ஆனால் இப்போ Anura Kumara Dissanayake வந்த அப்புறம் அங்கே நியாயத்தை கதைக்கக்கூடிய இருக்கின்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாகவும் இருக்குது. ஸோ ஆனால் சுதந்திரம் என்றது எப்போ, சுதந்திரம் என்றது எப்படி, சுதந்திரம் என்றது யாருக்கு அங்கே இருக்குது, யாருக்கு இப்போ கிடைச்சிருக்கு அந்த சுதந்திரம்? அது என்னை பொறுத்தவரை நான் எப்படி பார்க்குறேன்னா, வெள்ளைக்காரன் நாட்டை கொடுத்துட்டு ஓடினா பாருங்க, அவனுக்கு தான் சுதந்திரம் கிடைச்சிருக்கு. இந்த நாடு எப்போ வெள்ளைக்காரன்ட்டேருந்து வாங்கினார்களோ, அதாவது அதுக்கு பிறகு அந்த நாட்டில் நடந்த கொள்ளை, கொலை, இனப்படுகொலை, யுத்தம் எல்லாம் நடந்து ஏறியது. ஸோ அதற்கு ஒரு தீர்வு என்ன கிடைக்கல. ஸோ அப்போ சுதந்திரம் எப்படி அங்கே இருக்கு? அடுத்தது, இந்த ஜனாதிபதியின் ஒரு பொடிக்காட்ட ஒரு தமிழன் இருக்க முடியுமா? இருக்க இயலாது. அடுத்தது, ஒரு இராணுவத்தில் ஒரு பெரிய ஆளாக, தளபதியாக இல்லை பெரிய ஒரு ஆளாக ஒரு தமிழன் வர முடியுமா? வர முடியாது. ஸோ அப்படி பல விடயங்களை நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா, நம்ம தமிழர்கள் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிற தமிழர்கள், அவர்களுக்கு என்ன சுதந்திரம் கிடைச்சிருக்கு என்றதை அவர் தான் சுட்டி காட்டினார். ஸோ அவர்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு பல லட்சம் டாலர்களை வருஷம் வருஷம் அந்த நாட்டுக்கு கொண்டு வரார்கள். அந்த தேயிலையை பிடுங்கி அவ்வளோ அட்டை கடி, அந்த கடி, இந்த கடி என்று எல்லாத்தையும் செய்து அவர்கள் பல லட்சம் டாலரை கொண்டு வரார்கள். அவர்களுக்கு ஒழுங்கான டாய்லெட் இருக்கா, ஒழுங்கான வீடு இருக்கா, ஒழுங்கான காணி இருக்கா, ஒழுங்கான அதாவது சம்பளம் கூட ஒழுங்கான சம்பளம் இருக்கா, அந்த வருவாய்க்கு ஏற்ற மாதிரி சம்பளம் இருக்கா? இல்லை. ஸோ அவர்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி கொண்டிருக்கிறார்கள் ஒரு சில அரசியல்வாதிகள். ஸோ அப்படி கொத்த அந்த இடத்துல தமிழில் தேசிய கீதம் பாடினா போல தமிழனுக்கு சுதந்திரம் கிடைச்சது என்று அர்த்தம் அல்ல. ஸோ இந்த சுதந்திர தினம் நடக்கல அங்கால தமிழர் ஒரு கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அப்போ அந்த ஆர்ப்பாட்டம் இல்லாமல் எப்போ சுதந்திர தினம் நடக்குது? அடுத்தது, தமிழர்கள் பயப்படாமல் எப்போ அங்கே எல்லா பதவியிலும் வாழ்கிறார்கள், எல்லா பதவியும் போகக்கூடிய இருக்கிறார்கள். ஸோ தயவு செய்து சுருக்கி சொல்ல போனால் பயங்கரவாத தடை சட்டம் என்றது தமிழர்களுக்கு அங்கே சுதந்திரம் இல்லை, கதைக்கு இல்லாத ஒரு சட்டம். ஸோ அந்த அந்த சுதந்திரத்தை இவரும் சொன்னார். தானும் கூட காய்ச்சனாக இருந்தால் தன்னையும் பயங்கரவாத சட்டம், அதாவது தானும் அந்த குரூப்புக்கு சேர்ந்தவன் ஒரு ஆளாக ஆயிடுவேன் என்றதையும் சொன்னேன். ஸோ தயவு செய்து முடிஞ்சால் இந்த வீடியோ பார்க்குறார்கள் அனுரகுமார திசாநாயக ஐயாவிட்ட கொள்ளுங்க, முதல் சுதந்திரத்தை வாங்கித்தாங்க, அதுக்கு பிறகு சுதந்திர தினத்தை கொண்டாடுங்க. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.